ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் தான் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். ரீசெண்டாக சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது உம்ரா மற்றும் ஹஜ் யாத்திரை என்று கூறி சவுதி அரேபியாவிற்கு வரும் ஏராளமான பாகிஸ்தானியர்கள் மீது நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க. உம்ரா மற்றும் ஹஜ் விசாவுடைய செல்லுபடியாகும் காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து இருக்கும். ஆனால் அந்த காலாவதியாகும் முன்பே அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து தங்கள் நாட்டிற்கு வந்து திரும்ப வேண்டும். ஆனால் அவர்கள் அந்த மாதிரி செய்வதில்லை. மக்கா, மதினா, ஜித்தா போன்ற நகரங்களில் தெருக்களில் வந்து பிச்சை எடுத்து வந்து பிழைக்கிறாங்க. இது தொடர்பாக சவுதி அரேபியாவுடைய அதிரடி நடவடிக்கைக்கு பிறகு, அதாவது பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த நாலாயிரத்தி முந்நூறு நபர்கள் வந்து பறக்கும் தடை பட்டியல், அதாவது விமானங்களை வந்து பயணம் செய்யும் பட்டியலில், அந்த தடை செய்யும் பட்டியலில் வந்து அவங்கள சேர்த்துருக்குறாங்க. சவுதியில் அதாவது பட்டினி கேட்க, அதாவது பிச்சை எடுப்பதற்கு வந்து தடை உள்ளது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆறு மாதம் வரை சிறை தண்டனை அல்லது ஐம்பதாயிரம் சவுதி ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படலாம் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் உள்ள ஜவாஜத் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ எக்ஸிட் வந்து அடிக்கணும் அப்படின்னா iqama validity வந்து கொஞ்ச நாள் இருந்தாலும் போதும், இல்லை இல்லாமல் கூட இருந்து கூட அதாவது எக்ஸிட்லாம் அடிப்பாங்க. பட் இப்போ வந்து எக்ஸிட் ஃபைனல் எக்ஸிட் வந்து உங்களுக்கு அடிக்கணும்னா உங்களுடைய இக்கமாவுடைய வேலிடிட்டி வந்து குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதாவது இருபத்தெட்டு நாட்கள் கூட இருந்தால் கூட உங்களுக்கு எக்ஸிட் அடிக்க முடியாது. எனக்கு இருபது நாள் தான் இருக்குது, இருபத்தஞ்சு நாள் தான் இருக்குது, எக்ஸிட் அடிக்க முடியுமானா முடியாது. அதை ரெனியூவல் பண்ணிவிட்டு குறைஞ்சபட்சம் முப்பது நாட்கள் வந்து உங்களுடைய iqama validity வந்து இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாட்கள் வந்து iqama validity இருக்குன்னா நீங்கள் எக்ஸிட் அடிக்கலாம். ஆனால் எத்தனை நாள் வரையும் நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து தங்க முடியும்னா அந்த முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுடைய iqama validity முடிவதற்குள்ளே நீங்கள் சவுதி அரேபியாவை விட்டு நாட்டிற்கு வந்து வெளியேறியாக வேண்டும் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுடைய iqama validity வந்து ஒரு எண்பது நாள் இருக்குது அப்படின்னா அப்போ நான் எண்பது நாள் வரையும் வந்து சவுதி அரேபியாவில் தங்கலாமா எக்ஸிட் அடித்ததுக்கப்புறம் அப்படின்னா அந்த மாதிரியும் கிடையாது. அதாவது எக்ஸிட் அடித்த நபர்கள் வந்து அறுபது நாட்கள் வரையும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து தங்கலாம். ஆனால் அதற்குள்ளே வந்து சவுதி அரேபியா நாட்டை விட்டு வெளியேறியாக வேண்டும். அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து iqama validity வந்து அப்போ ஐம்பது நாட்கள் தான் இருக்குது, நான் அறுபது நாள் தங்க முடியுமா அப்படின்னா அதுக்கும் முடியாது. உங்களுடைய iqama validity வந்து எப்போ முடியுதோ ஸோ அது வரையும் தான் வந்து நீங்கள் தங்க முடியுமே தவிர ஸோ அதற்கு அதிகமாக தங்க முடியாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக புதிய விதி என்ன அப்படின்னா உங்களுக்கு எக்ஸிட் வந்து அடிக்கணும் அப்படின்னா அதாவது உங்களுடைய iqama validity வந்து குறைந்தபட்சம் வந்து முப்பது நாட்கள் வந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய iqama validity வந்து எத்தனை நாட்கள் வந்து இருக்கிறதோ அத்தனை நாட்களுக்குள்ளே தான் நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்க வேண்டும். அந்த iqama validity முடிகிறதுக்குள்ளே சவுதி அரேபியா விட்டு வெளியேறியாக வேண்டும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது நாட்கள் வரையும் இருக்கலாம். ஆனால் அதுக்கும் உங்களுடைய iqama validity வந்து இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அதாவது iqama validity வந்து இல்லாமல் ஸோ இந்த மாதிரி எக்ஸிட் அடிக்க முடியாமல் நிறைய பேர் சிரமத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி சவுதி அரேபியா rules போட்டது, அது அதை பற்றிய கருத்து வந்து உங்களுக்கு என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க.